அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு நிறைய வரும், ஒரு முப்பத்தி நாலு கண்டென்ட்ஸ் வரும். இந்த முப்பத்தி நாலு கண்டென்ட்ஸும் வாழ்க்கைக்கு தேவையானது தான். புதிய முதலீடு பண பரிவர்த்தனை செய்யக்கூடாத நாள். புதிய முதலீடுகளும் பணப்பரிவர்த்தனை செய்யக்கூடாத நாள் கார்த்திகை, மூலம், மகம், உத்திரம், சித்திரை, ரேவதி. இந்த நட்சத்திரங்களில் புதிய முதலீடும் பண பரிவர்த்தனையும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதற்கடுத்து மகம், பூரம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திர நர நபர்கள் சரபேஸ்வரர் வழிபாடு செய்ய சகல தடைகளும் நீங்கிரும். மகம், பூரம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திர நபர் சரபேஸ்வரர் வழிபாடு செய்ய சகல தடைகள் நீங்கும். மாந்தி நின்ற பாதத்திற்கு நூத்தி எண்பதாவது பாகை அபாயத்தை கொடுக்கும். உங்களுடைய மாந்தி எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறாரோ அதிலிருந்து ஏழாவது இதுல எண்ணிப்பாரு. அந்த மாந்தி நின்ற கட்டத்துல வந்து அந்த ஆரம்ப நட்சத்திர புள்ளி நட்சத்திர பாதம் இருக்கும். அதுல இருந்து அது எத்தனாவது பாதம்? இப்ப ஒரு மாந்திரி மகரத்துல இருக்கிறார். மாந்தி மகரத்துல வந்து திருவோணம் நாலாம் பாதத்துல போய் இருந்தாச்சுன்னா அப்ப வந்து அந்த பாதத்தின் வந்து என்ன சொன்னான்னா மகர மகர லக்கணத்துல அது ஏழாவது பாதத்துல இருக்கு. ஏழாவது பாதத்துல இருக்கு. அதே நேரம் எங்க போனீங்கன்னு வைங்க, நூத்தி எண்பது டிகிரி வந்து கடகம். கடகத்தில் ஏழாவது பாதம் என்னன்னா ஆயிலே ஒண்ணு, ஆயிலே ரெண்டு, ஆயிலையும் ஏன்னா ஆயிலே ரெண்டு, ஆயிலே ரெண்டு வரும். அந்த பாதம் வருகின்ற நாள், அந்த பாதம் ஓடுகின்ற நாள் ஆபத்து கண்டிப்பாக உண்டு. அப்ப கவனமா இருக்கும். ஓகேவா? அதற்கு எப்பயுமே சூரியன் பார்க்கும் கிரகம் ஆளுமையுடன் சேரும். சூரியன் எந்த கட்டத்தை பார்க்க பார்க்குதோ அந்த கட்டத்துல ஆள் இருக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல இருக்கிற ஆள் வந்து ஆளுமையோட இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து அசைவம் சாப்பாடு கோபம். செவ்வாய்க்கிழமை ஆஹ் அசைவம் சாப்பாடு காமம் அதிகமாயிரும். செவ்வாய்க்கிழமை அசைவம் சாப்பாடு கடும் சாப்பாடு வந்து என்ன சொன்னா கோபம். செவ்வாய்க்கிழமை அசைவம் சாப்பாடு வந்து காமத்தை அதிகமாக உண்டு பண்ணிடும். அதனால குறைங்க. லக்கணத்திற்கு ஆறில் செவ்வாய் சனி இருப்பவர் நோயாளியை பார்க்கக்கூடாது. லக்கணத்திற்கு ஆறில் செவ்வாய் சனி இருப்பவர் நோயாளியை பார்க்கக்கூடாது, தொடக்கூடாது, நோய் தீராது.
ஓகேவா? அதுக்கடுத்து லக்கணத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன் உள்ளவர்கள், லக்கணத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன் உள்ளவர்கள் நோயாளியை பார்ப்பது தொடுவது நல்லது, நோய் சீக்கிரம் குணமாகும். அதுக்கடுத்து சந்திரன் நின்ற இடத்திலிருந்து பார்க்கின்ற பார்வை கிரகம் மனதை சலனப்படுத்தும். சந்திரன் நின்ற இடத்திலிருந்து ஏழாவது பார்வையை பார்ப்பார்ல, அங்கே ஒரு கிரகம் நின்னதுன்னா சுக்கிரன் நின்னார்னா ரொம்ப கொண்டாட்டமாயிரும், சலனப்படுத்தி விட்டு என்ன சொன்னா கேவலப்படுத்தி விட்டு. அதனால சந்திரன் பார்வை கிரகம் மனதை சலனப்படுத்தும். செவ்வாய் செவ்வாய் பார்வை கிரகம் மூர்க்கத்தனத்தை வந்து உண்டு பண்ணிடும். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் பார்க்கின்ற பார்வையில் நாலு ஏழு எட்டுல பார்க்கலையா, அந்த நாலு எட்டு எட்டுல எட்டு நாலு ஏழு எட்டுல பார்க்கின்ற அந்த பார்வையில கிரகங்கள் இருந்தால் மூர்க்கத்தனத்தை உண்டு பண்ணிவிடும். புதன் பார்வை ஏழாவது பார்வை கிரகம் புத்திசாலியாக செயல்பட வச்சிடும். புதன் இருந்த இடத்துல இருந்து அவன் பார்க்கிற ஏழாவது பார்வையில் இருக்கிற கிரகம் புத்திசாலியாக செயல்படும். சுக்கிரன் ஒரு கட்டத்திலிருந்து ஏழாவது பார்வையாக இன்னொரு கட்டத்துல அங்க ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் சுக்கிரன் பார்க்கும் கிரகம் ஆசைப்பட வச்சிடும். சனி பார்வை, சனி ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றான்னா பார்வை, சனி பார்வை படுகின்ற கிரகம் தாமத தாமதமாக தான் செயல்படும். சூரிய உதயம் முன் பின் நாலு நிமிடம் பைரவ முகூர்த்தம் வழிபாட்டுக்கு சிறப்பு. சூரிய உதயம் முன் பின் நாலு நிமிடம் பைரவ முகூர்த்தம் வழிபாட்டுக்கு சிறப்பு. குரு நின்ற வீட்டிலிருந்து மூணு நாலு எட்டு பத்து வீடுகள் சிறப்பான பலன் தராது. பரிச்சித்து பாருங்க. குரு நின்ற வீட்டிலிருந்து மூணு, அதற்கடுத்து வந்து நாலு எட்டு பத்து, இத்தனை பலன் தராதுன்னா என்னையா செய்வீங்க அப்படின்னு பரிச்சித்து பாருங்க. அவ்வளவுதான். அந்த தேவை வரும்போது தானே, தேவை வரும்போது தான். எல்லா நாளும் அப்படி இருக்காது. அந்த தேவை, அந்த குரு நின்ற வீட்டோ வீட்டோட மூணாம் வீடு, நாலாம் வீடு, எட்டாம் வீடு, பத்தாம் வீட்டுல நமக்கு ஒரு தேவையை நாடி போகும்போதுதான் சிறப்பான பலனை தராது. தேவையை நாடாம இருந்தா பிரச்சனை இல்லை இல்லையா? அதற்கு சப்தமி திதி என்று எந்த ஒரு மனிதன் தேங்காய் தானம் செய்தால் பித்திருக்களின் பரிபூர்ண ஆசை கிடைக்கும். பூமி லாபம் கிடைக்க உங்களுடைய ஜென்ம திதிக்கு பன்னெண்டாவது திதி நெல் தானம் செய்ய சிறப்பு. பூமி லாபம் கிடைக்க உங்களுடைய ஜென்ம திதிக்கு பன்னெண்டாவது திதி நெல் தானம் செய்ய சிறப்பு. ஒன்னு அஞ்சு ஒன்பது என்று சொல்லக்கூடிய கோணங்கள் ஒன்று, சுய சுய ஜாதகத்தில் கெட்டால் அன்னதானம் பண்ணுங்க, கண்டிப்பாக சரியாயிரும். காம குற்றத்திற்கு நீங்கள் தாலிக்கு தங்கம் தானம் செய்யுங்க. ஏழாம் இடம் கெட்டால் ஆடை தானம் செய்யுங்க. சனி கெட்டால் காலணி செருப்பு தானம் செய்யுங்க. கேது கெட்டால் கோவிலில் உழவார பணி செய்யுங்க. செவ்வாய் சுக்கிரன் கெட்டால் மாங்கல்ய தானம் செய்யுங்க. பன்னெண்டாம் இடம் என்று பன்னெண்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு கெட்டால் பாய் தலையானை வந்து தானம் பண்ணுங்க. அதற்கடுத்து ஆறாம் இடம் கெட்டால் குடை தானம் பண்ணுங்க. எட்டாம் இடம் கெட்டால் ஏழைக்கு எண்ணெய் தானம் செய்யுங்க. மகாலட்சுமிக்கு நெய் விளக்கு, மாதுளம்பழம், வில்வம், சாமந்தி, தாமரைப்பூ இதெல்லாம் போட்டீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாகும். திருப்பதி பெருமாளுக்கு தயிர் சாதம் நிவேதானம் வச்சு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். திருப்பதி ஸ்தல விருட்சம் புளிய மரம், சனி அம்சம். அதனால எப்பயுமே மனிதன் வந்து புளிய மரத்துக்கு தண்ணி ஊத்துனேன்னு வைங்க. திருப்பதியோடைய ஸ்தல விருட்சம் புளிய மரம், கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னா பொருளாதார வலிமை கண்டிப்பாக கிடைக்கும். ரோகிணி அன்று தங்கம் வாங்கினால் அதை திரும்ப விற்க கண்டிப்பாக நேரிடும். லக்னாதிபதி நாலாம் வீட்டில் இருக்க அந்த ஜாதகர் வந்து ஒரு டம்மி பீஸ்ன்னு சொல்றான், பரிச்சித்து பாருங்க. அதற்கடுத்து லக்கணத்திற்கு ஏழில் தனித்த புதன் இருக்க மறைமுக தொடர்பு கண்டிப்பாக வந்துடும், கவனமாக இருங்கள். சிவன் கோவிலில் இருக்கின்ற கிணறு பாவம் தீர்க்கும். சிவன் கோயிலில் ஒரு கிணறு இருந்தா பாவம் தீர்க்கும். பெருமாள் கோவில் கிணறு வந்து என்ன சொன்னான்னா செல்வம் சேர்க்கும். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக இதெல்லாம் உண்மைதான். எந்த ஒரு பாவத்திற்கும் அதற்கு ஒன்பதாம் பாவம் அதிர்ஷ்டம் சார். ஒரு பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம், ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு ஒன்பதாம் பாவம் இருக்கும். அந்த பாவம் என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னான்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் தரும். அதுக்கடுத்து ஒன்னு ஒன்னு அஞ்சு ஒன்பது பாவ அதிபதிகள் உட்கார்ந்த நட்சத்திர அதிதேவதையை வணங்க வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஒன்னு லக்கணத்தின் லக்கண லக்கண அதிபதி உட்கார்ந்த இடம், ஐந்து குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரம், ஒன்பது குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதைகளை நீங்கள் வணங்க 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 என்ன செய்யும்? கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும். அதாவது வந்து ஆயுள் தோஷத்தை சரியாக்க மஞ்சள் தானம் பண்ணணும். நட்சத்திர தோஷத்தை சரியாக்க சீரகம் தானம் பண்ணணும். யோகத்தை சரி பண்ண வெந்தயம் தானம் பண்ணணும். கரணத்தை சரியாக்க மிளகை தானம் பண்ணணும். திதியை சரியாக்க பெருங்காயம் தானம் பண்ணணும்.
சுக்கிரன் என்ற வீட்டிற்கு ரெண்டு பதினொன்னு வீட்டுக்கு தொடர்ந்து பரிகாரம் செய்ய பணப்பற்றாக்குறை நீங்கும். சதுஸ்வாத கரண தன்னைக்கு ருத்ர வழிபாடு வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து நண்பகல் பதினொன்னு ஐம்பதுல இருந்து பனிரெண்டு இதுவரை இருபது வரை உள்ள சூரியன் ருத்ரனாக காட்சியளிப்பார். வழிபாடு செய்யுங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். விருச்சிக லக்கணத்திற்கு ப விருச்சிக லக்கணத்திற்கு பனிரெண்டில் சனி, குறுக்கு வழி பணம் வரும். யமனுடைய நட்சத்திரம் மகம், சிம்மராசி. திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய குலதெய்வம் வந்து என்ன நரசிம்மர். ஜனனகால சந்திரனை சூரியன் கடக்கும் காலம், ஜனனகால சந்திரனை சூரியன் கடக்கும் காலம் ஜாதகனின் உடல் வதைக்கும். அதற்கடுத்து பல முறை முயன்றும் தோல்வியுற்ற காரியத்தை யமகண்டத்தில் விநாயகர் வழிபாடு செய்து முயற்சிக்க வெற்றி கண்டிப்பாக உண்டு. பல முறை நம்ம முயற்சித்திருப்போம், தோல்வி வந்திருப்போம். இப்போ பல முறை முயன்றும் தோல்வியுற்ற காரியத்தை யமகண்டத்தில் வந்து விநாயகர் வழிபாடு செய்து முயற்சிக்க வெற்றி உண்டு. துரித வெற்றிக்கு மூணாம் மதி ஓதி ஓரையை கையில் எடுங்க, கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள். லக்கணம் சரத்திலும் சந்திரன் ஸ்திரத்திலும் வைத்து செய்யப்படும் காரியம் வெற்றியில் முடியும். லக்கணத்தை வந்து சரத்துல வைக்கணும், சந்திரனை ஸ்திரத்துல வைக்கணும். வச்சு செய்யப்படும் காரியம் வெற்றியில் முடியும். ஸ்ரீரங்கம் கிழக்கு வாசல் சென்று பெருமாளை சேவிப்பது சுக்கிரதோஷம் நிவர்த்தியாகும். இதெல்லாம் நான் படிச்சு எழுதி வச்சது. எல்லாரும் பரிச்சித்து பாருங்க. கண்டிப்பாக என்ன சொன்னா எல்லாருக்கும் பயன்படலைன்னா நாலு ரெண்டு பேருக்கு வந்து அப்பாவி ஏழைகளுக்கு கண்டிப்பாக பயன்படும், ஜோதிடம் படிச்சு கொண்டிருக்கிறவர்களுக்கு பயன்படும். இதெல்லாம் பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி இன்றைய வீடியோக்கள் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையில போடுறோம். கண்டிப்பாக இதில் நான் போட்டதிலே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமானது நவகிரகத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புத மந்திரங்கள் வெளி உலகத்துக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன். பரிச்சித்து பாருங்கள், நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.